ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி பகவானுக்கு பிடித்த ராசி என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு துலாம் ராசி. அதாவது சுக்கிரன் மற்றது சனி பகவானின் அருள் இந்த ராசிக்கு பல மடங்காக கிடைக்கிறதா. சனி பகவான் இவர்களுக்கு தீய விளைவுகளை வந்து குறைத்தும் நல்ல விளைவுகளை வந்து பல மடங்கு அதிகரித்தும் அருள் பொழிகிறாராம். மற்றது மகரம். அதாவது அவர்களின் உழைப்புக்கேற்ற பலனை வந்து அவர் கொடுப்பதில் எப்போதும் உறுதியாக இருப்பாராம். இதனால் இவர்கள் கடினமாய் உழைத்தால் மட்டும் போதும், சனி பகவானின் அருளை வந்து பெற்று விடுவார்கள். அவர்கள் இலக்கை அடைய சனி பகவான் உதவியாக இருப்பாராம். மற்றது கும்பம். நிதி நிலைமையில எப்போதும் சிறந்து விளங்குவாராம். இவர் வந்து மற்றவர்களுக்கு கொடை கொடுப்பதில் வல்லவர்களாக வந்தும் இருப்பாராம். இவர்களுக்கு ஏழரை சனி, சனி பெயர்ச்சி ஆகியவற்றின் தாக்கம் அதிகமாக இருக்காது. பிரச்சனைகள் கொஞ்சமாகவும் நன்மைகள் ஏராளமானதாகவும் வந்து பெறுகிறார்களாம். பிரச்சனைகள் கொஞ்சமாகவும் நன்மைகள் ஏராளமாகவும் வந்து இருக்கிறதாம் இவங்களுக்கு. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் சனி பகவானுக்கு பிடித்த ராசிகள் என்னன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.